27ஆம் சங்கீதத்தின் கடைசி வசனத்தில் நாம் கடந்து வரும் பொழுது எழுதப்பட்டிருக்கிற தேவனுடைய வார்த்தை இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: கர்த்தருக்காக காத்திரு, அவர் உன்னுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, கர்த்தருக்கே காத்திரு. சமாரியாவின் ராஜா கேட்டது போல இனி நான் கர்த்தருக்காய் காத்திருக்க வேண்டியது என்ன அப்படின்னு நாம கேட்கவே கூடாது. காத்திருக்கணும். இனி என்னால் காத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்வதற்கு பல காரியங்கள் இருக்கும், இல்லை அப்படின்னு நான் சொல்லல. யோவான் சுவிசேஷத்தின் 5ஆம் அத்தியாயத்தில் நாம் கடந்து வரும் பொழுது நமக்கு நன்றாக தெரிந்ததொரு நிகழ்வு அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. பெதஸ்தா என்று ஒரு குளத்தை குறித்து அந்த அத்தியாயம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. எப்பொழுதாகிலும் ஒரு முறை இந்த பெதஸ்தாவை வானத்திலிருந்து ஒரு தேவதூதன் இறங்கி கலக்குவான். அதுதான் மற்ற குளத்தை விட அந்த குளத்தினுடைய விசேஷம். எப்பொழுதாகிலும் ஒரு நாள் விண்டிலிருந்து அல்லது வானத்திலிருந்து ஒரு தேவதூதன் இறங்கி அந்த குளத்தை கலக்குவான். குளம் கலங்குகிறதுனால் என்ன? அந்த அத்தியாயத்தின் வாக்கியங்களை நாம் வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம். அப்படி குளம் கலங்கும் பொழுது எப்பேற்பட்ட வியாதி உடையவனாயிருந்தாலும், என்ன கஷ்டத்தின் நடுவில், என்ன வேதனையின் நடுவில் இருக்கிற ஒரு மனிதனானாலும் அவன் முந்தி அந்த குளத்தில் இறங்கி ஸ்நானம் பண்ணுவான் என்றால், அல்லது முந்தி அந்த குளத்தில் இறங்குவான் என்றால், அவனுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் என்ன நிலைமையிலாயிருந்தாலும், எப்பேற்பட்ட வியாதியாயிருந்தாலும் அது ஓடி மறையும். அவனுக்கு ஒரு புது வாழ்வு கிடைக்கும். ஆகையினால அந்த யோவான் சுவிசேஷம் 5ஆம் அத்தியாயம் 3வது வசனத்தில் வரும் பொழுது, குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் அங்கு படுத்திருக்கிறார்கள். அவர்கள் தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டே இருப்பார்கள். எப்பொழுது தண்ணீர் கலங்கும்? அந்த ஜனங்களுக்கெல்லாம், அங்கு காத்திருக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை. சடுதியிலே, சீக்கிரத்திலே நம்முடைய வாழ்க்கை மாறுவதற்குரிய சாத்தியக்கூறு உள்ள ஒரு இடத்தில் தான் நாம் இருக்கிறோம். எப்ப தூதன் வருவான் தெரியாது, எப்ப குளம் கலங்கும் தெரியாது, எப்போ நாம தண்ணீருக்குள்ளே இறங்குவோம் தெரியாது. எப்போ தூதன் கலக்கினாலும் முதலில் தண்ணீருக்குள் இறங்கும் ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்குமானால் சடுதியில் நம்முடைய வாழ்க்கை மாறும். சீக்கிரத்தில் நம்முடைய வாழ்க்கை மாறும். சீக்கிரத்தில் ஒரு தெய்வ கிரியை நடக்கும். இத்தனை வருஷமும் காத்திருந்த காத்திருக்கிறதுக்கு ஒரு முடி உண்டாகும். நம்முடைய வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் பிறக்கும். ஆகவே இந்த பெதஸ்தா குளத்தண்டை இருந்த அத்தனை பேரும் திடமனதாக இறங்கி வரும் தேவதூதனுக்காக, கலங்கும் குளத்துக்காக அவர்கள் காத்து கொண்டே இருந்தார்கள். ஒரு முறை தூதன் வருவான், எப்போன்னு தெரியாது. ஒருவேளை ஒரு வருஷத்துக்கு ஒரு முறைன்னு வச்சுக்கிடுங்க. நமக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை ஆண்டவருடைய பாதத்தில் ஒன்று கூடி ஜெபிப்பதற்கு தேவன் அனுகிரகிதமான நாட்களை தருகிறது போல, ஒருவேளை ஒரு வருஷத்தில் ஒரு நாளா இருக்கலாம், இல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறையா இருக்கலாம். அதெல்லாம் நமக்கு தெரியாது. எப்பொழுதாகிலும் அந்த குளம் கலங்கும் என்பது மட்டும் தெரியும். அந்த குளத்தில் இறங்குகிற ஒரு மனுஷன், முந்தி இறங்குகிறவன் சுகத்தோடே சந்தோஷத்தோடே ஆடி பாடிக்கொண்டு கடந்து போவான். மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு கலக்கம் உண்டாகத்தான் செய்யும், மனச்சோர்வு கடந்து வரத்தான் செய்யும். சோர்வு வந்தாலும் மனக்கலக்கம் வந்தாலும் அவனுக்கு விடுதல் கொடுத்த தெய்வம் எனக்கும் ஒரு விடுதல் தருவார் என்ற அந்த நம்பிக்கையோடு மறுபடியும் அந்த குளத்தண்டை அவர்கள் காத்து கொண்டே இருப்பார்கள். அந்த நல்ல நாளுக்காக, அந்த விடுதலை நாளுக்காக காத்து கொண்டே இருப்பார்கள். ஒரு முறை ஆயிற்று, 2 முறை ஆயிற்று, 10 முறை ஆயிற்று, 15 முறை ஆயிற்று. அநேகர் விடுவிக்கப்படுகிறார்கள். ஆனால் பலர் இருந்த நிலைமையிலேயே இருக்கிறார்கள். சிலரெல்லாம் சிலருக்கு உதவியாக கொஞ்ச நாட்கள் இருந்தார்கள். ஒருவேளை குடும்பத்தில் அவர்கள் உறவின் முறையில் தகப்பனாய் இருக்கலாம், தாயா இருக்கலாம், இல்ல பிள்ளைகளா இருக்கலாம், இல்ல சகோதரர்களோ சகோதரிகளோ ஆயிருக்கலாம். சிலரெல்லாம் கூடவே இருப்பார்கள். கொஞ்ச நாட்கள் ஆகும் பொழுது ஒரு முறை 2 முறை தருணங்கள் கிடைத்து ஒன்று நடக்காமல் ஆகும் பொழுது அவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், எனக்கு என்னாலும் உன் கூட இருக்க முடியாத, நாங்கெல்லாம் போறோம், உனக்கு முடியுமானா ஆண்டவர் தர்றாருன்னா தரட்டும், இல்லைன்னா இனி ஒன்றும் பண்ண முடியாது, வர்றேன்னா உன்னை நாங்க கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் பலர் போக தயாராகவே மாட்டார்கள். ஏன்னா கிடைச்சா அந்த விடுதல் இங்க தான் கிடைக்கும், இங்க கிடைக்காத விடுதல் எங்கேயும் கிடைக்காது. அப்படி இருக்க நாம என்ன செய்வது? அப்படித்தான் இந்த குறிப்பிட்ட ஒரு வியாதியஸ்தனை ஆண்டவர் எடுத்து காண்பிக்கிறாரே. அந்த மனுஷன் 38 வருஷமாக காத்து கொண்டே இருக்கிறான். ஒவ்வொரு வருஷமும் பிரார்த்தனை வரும், கண்ணீரோடு ஜெபிப்பான், ஆண்டவரேன்னு கதறி துடிப்பான். ஆனால் ஒரு மாற்றம் உண்டாகல. வருஷங்கள் கடந்து போய்கொண்டே இருந்தது. இந்த மனுஷனுடைய வாழ்வின் சரிதையை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது 38 வருஷம் அப்படி கடந்து போனது. ஆனாலும் அவனுடைய வாழ்வில ஒரு காரியம் நமக்கு எடுத்து சொல்வதற்கு உண்டு. அது என்ன அப்படின்னு கேட்டா, காத்திருக்குதலில் அவன் திடமனதாயிருந்தான். எப்பொழுதானாலும் என்னைக்கானாலும் எந்த வருஷத்திலானாலும் எந்த தேதியிலானாலும் விடுதல் கிடைக்குமானால் இந்த இடத்திலிருந்து விடுதல் கிடைக்கும், இல்லையானால் விடுதல் கிடைக்காது. ஆகவே நான் இந்த இடம் விட்டு நகர்வதே இல்லை என்பதில் அவன் உறுதியாயிருந்தான். இனி ஓம் பாடு அப்படின்னு அவனுக்கு உதவினவர்கள் எல்லாம் அவனை விட்டு விட்டு போய்விட்டார்கள். நீயும் உன் விசுவாசமோ உன்னை ரட்சிக்குமானால் ரட்சிக்கட்டும், நாங்க போறோம் அப்படின்னு அநேகர் பின்திரும்பி போனார்கள். சில குருடர்களும் போய்விட்டார்கள், சில சப்பானிகளும் போய்விட்டார்கள், சூமின உருப்புடைய சிலரும் போய்விட்டார்கள். ஆனால் இந்த வியாதியஸ்தன் காத்திருக்குதலில் உறுதியாக இருந்தான். சுகமாகும் என்றோ இல்லை என்பதோ என்னுடைய விஷயம் அல்ல, அவன் காத்திருக்குதலில் உறுதியுள்ள மனுஷனாய் இருந்தான். யோபு 14:14 யோபுவும் காத்திருக்குதலின் பட்டியலில் பட்டியலிடப்பட வேண்டிய ஒரு தேவனுடைய மனிதன். அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு வார்த்தை, யோபு தன்னுடைய போராட்டத்தின் நாட்கள் எல்லாம், தனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாட்கள் எல்லாம் எனக்கு ஒரு மாறுதல் வரும் என்று என் கர்த்தருடைய பொண்ணு முகத்தை நோக்கி பார்த்தவன் காத்து கொண்டே இருந்தான். இன்னைக்கு காத்திருப்பான். பொழுது விடியும் பொழுது இருந்த வேதனையை விட அதிக வேதனை அவனுடைய சரீரத்தில் உண்டாகும். நமக்கும் அப்படித்தானே சில நேரங்களில் சில பலவீனங்கள், சில கஷ்டங்கள் வரும் பொழுது நம்பிக்கையோடு மருந்து சாப்பிட்டு ராத்திரி படுத்து துயில் கொள்வோம். எழும்பும் பொழுது இந்த காய்ச்சல் பறந்தோடி போகும், இந்த வலி நீங்கி போகும் அப்படின்னெல்லாம் நினைச்சுக்கிட்டு தூங்குவோம். காலையில் எழும்பும் பொழுது புது வலியோடு எழுந்திருப்போம், மனசு தளர்ந்து போகும். இப்படி சில தினங்கள் அப்படின்னு சென்று விட்டால் என்ன ஆகும்? நம்முடைய உள்ளம் தவிக்கும், பதை பதைக்கும். இனி எனக்கு ஒரு விடுதல் கிடைக்காது என்ற முடிவுக்கு நம்முடைய உள்ளம் வந்துவிடும். ஏன்னா மருந்து சாப்பிட்டு பார்த்தோம், பல பல மருத்துவர்களை அணுகணும், ஜெபித்து பார்த்தோம், ஜெபத்தில் கிருபைகளும் வரங்களும் உள்ளவர்கள் எண்ணப்பட்டவர்களை அணுகி ஜெபித்து பார்த்தோம். இவங்க ஜெபம் பண்ணினா விடுதல் கிடைக்கும் என்று நம்பினவர்களை சார்ந்து நின்று ஜெபித்து பார்த்தோம், விடுதல் கிடைக்கல. அப்படின்னா நமக்கு என்ன முடிவு? முடிவாக ஒரு எண்ணம் வரும், எனக்கு ஒரு மாறுதல் வராது, இந்த பலவீனத்தோடே நான் வாழ வேண்டியதுதான், இந்த பலவீனத்தோடே சாக வேண்டியதுதான். பருக்களால் புழுக்களால் தோல் முதலாய் அழுகின யோபுவினுடைய சரீரத்தில் இருக்கும் வேதனைகள் எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். யோபு சொல்லுகிறான், எனக்கு குறிக்கப்பட்ட இந்த போராட்டத்தின் நாட்கள் எல்லாம் எனக்கு ஒரு மாறுதல் எப்போ வரும்? ஒவ்வொரு நாளும் வருகிற பிரச்சனைகள் அதிகமானாலும், ஒவ்வொரு நாளும் வருகிற வேதனை அதிகமானாலும், போராட்டம் அதிகமானாலும், துயரம் அதிகமானாலும், துன்பம் அதிகமானாலும் அவன் காத்துக்கொண்டே இருந்தார். ஒருவேளை மருத்துவர்கள் அவனுடைய வியாதியை பார்த்து அன்றைய கால வைத்தியர்கள் சொல்லி இருக்கலாம், இனி 6 மாதம் இவனுடைய இந்த நிலைமை நீடிக்காது. சில நேரம் சொல்லுவார்கள் 3 மாத காலம், சில நேரங்கள் சொல்லுவார்கள் 3 நாட்கள். பலர் பல அவதிகள் போட்டிருக்கலாம். ஆனால் யோபு ஒவ்வொரு நாளும் மாறுதலுக்காகவே காத்து கொண்டிருந்தான். அது எப்போ வரும்? அவன் காத்து கொண்டே இருந்தார். பெதஸ்தா வியாதியஸ்தனோ அவன் காத்து கொண்டே இருந்தான். வரும் மாறுதலுக்காக அவன் காத்து கொண்டே இருந்தான். வரும் விடுதலுக்காக காத்திருக்குதலில் அவன் திடமனதாயிருந்தான். எல்லாரும் கைவிட்டு போன அவனை யோவான் சுவிசேஷம் 5ஆம் அத்தியாயம் 6வது வசனத்தில் கடந்து வரும் பொழுது எழுதப்பட்டிருக்கிறது, படுத்திருந்த அவனை இயேசு கண்டார். திடமனதோடு கூட அநேகர் பின் திரும்பி சோர்ந்து போகும் பொழுது, அநேகர் இனி மாறுதல் இல்லை என்று கடந்து செல்லும் பொழுது, வருஷங்களும் நாட்களும் கடந்து சென்றதினால் பிரார்த்தனைகளும் எதிர்பார்ப்புகளும் நிறுத்தி வைத்திருக்கும் பொழுது அந்த பெதஸ்தாவில் காத்திருந்த அந்த மனிதனை இயேசு கண்டார். பல வருஷங்கள் காத்திருந்து ஜெபித்து ஜெபித்து வாழ்க்கையில் வெறுமென மாறுதல் வரலேனாலும், யாரு உன்னை காணாட்டாலோ, யாரு உன் வேதனைகளை அறியாவிட்டாலோ, யாரு உன் பிரச்சனைகளை அறியாவிட்டாலோ, உன் இருதயம் துடிக்கிற துடிப்புகளை அறியாவிட்டாலோ, உன்னை குறித்து ஆயிரம் ஆயிரம் காரியங்கள் தூஷணமாய் சொல்லிக் கொண்டிருந்தாலோ, உன்னை காணும் பொழுது கண்களை விலக்கி கொண்டாலோ, படுத்திருந்த அந்த வியாதியஸ்தனை கண்ட நாசரேயர் இயேசு குற்றுயிரும் குலை உயிருமாய் கிடந்த எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போன அந்த மனிதனை கண்ட நல்ல சமாரியனுடைய கண்கள் நம்மை காண்கிறதற்காக நான் தேவனை துதிக்கிறேன். குற்றுயிரும் குலை உயிருமாக விடுவிப்பாரின்றி தவித்துக் கொண்டிருக்கிற உனக்காக இந்த ஆராதனை ஸ்தலத்தில் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். மகனே, அநேகர் உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இனி உனக்கு உதவி செய்கிறதுனால் பிரயோஜனம் இல்லை என்று சொன்னார்கள். இனி உனக்காய் செலவழிப்பதினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று உன்னை ஒதுக்கி வைத்து விட்டார்கள். இந்த உலகம் உன்னை ஒதுக்கி வைத்திருக்கிற ஸ்தானத்தில் காத்திருக்குதலில் திடமனதோடு கூட என் கர்த்தருடைய பெதஸ்தாவில் கடந்து வந்திருக்கிற உன்னை இயேசு கண்டிருக்கிறார். எழும்ப கூட திராணி இல்லாம, கூப்பிட கூட திராணி இல்லாம மூர்ச்சையற்று கிடக்கிற உன்னை நல்ல சமாரியன் கண்டார். கண்டவர் உன்னை சும்மா விட்டுட்டு போக மாட்டார். நீ விசுவாசம் இல்லாதவன் என்று சொல்லிவிட்டு போய்விட மாட்டார்.
மனதோடு காத்திருக்கிற உன்னுடைய வாழ்வில எது உனக்கு பலன் செய்யுதோ இல்லையோ, நீ கர்த்தருக்கு காத்திருக்கிறது உனக்கு பலன் செய்யும். எப்போ எனக்கு ஒரு மாறுதல் என் ஆண்டவர் தருவார் என்று என் கர்த்தருக்கு நம்பி காத்திருக்கிற உன் வாழ்க்கையில் ஒரு மாறுதல் வரத்தான் செய்யும். யாரும் உனக்கு ஒரு மாறுதல் வராது அப்படின்னு சொன்னாலும், அத்தனை பேரும் சொன்னாலும், இந்த உலகமே தலைகீழாய் நின்று சொன்னாலும், உன் வாழ்க்கையில் அது நடக்காது என்று முத்திரை குத்தி சொன்னாலும், ரோம அரசாங்கத்தின் முத்திரையை உடைத்து சர்வ வல்லமையுள்ளவருடைய நாமத்தில் உனக்கு சொல்லுகிறேன், உனக்கு ஒரு மாறுதல் வரும், உனக்கு ஒரு விடுதல் வரும், உனக்கு ஒரு வாழ்வு வரும். அது எப்போ வரும்? அது சடுதியில் வரும். அது எப்போ வரும்? அது சீக்கிரத்தில் வரும். வருஷங்களா காத்திருந்தது நிஜம்தான். ஆனால் இனி நீ வருஷங்கள் காத்திருக்க வேண்டி இருக்காது என்று பரிசுத்தாவியானவர் உனக்கு திருவுளம் பற்றுகிறார். எலிசாவின் நாட்களில் கேள்வி கணை எழுப்பின ராஜாவுக்கு எலிசா சொன்னானே, நாளை இந்நேரம் அப்படின்னு சொன்னது போல நாளை இந்நேரத்துக்குள்ளதாக உனக்காய் சரித்திரத்தின் ஏடுகளை திருத்தி எழுதும் சரித்திர நாயகன் இந்த ஆராதனை ஸ்தலத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உலகம் கண்டும் காணாமல் போகிற ஒண்ணு, உலகம் மறந்திருக்கிற ஒண்ணு கண்டு அந்த நல்ல சமாரியர் உன்னை தூக்கி தோளில் போட்டு உன் காயங்களில் எண்ணெய் ரசத்தை வார்த்து உன்னை சத்திரக்காரனிடத்தில் ஒப்படைத்து யாரும் இல்லாதவன் இல்லாதவள் என்று உன்னை குறித்து இந்த உலகம் சொல்லக்கூடாதபடி உனக்கு ஒரு சரித்திரம் எழுதுகிறவர் இந்த ஆராதனை ஸ்தலத்தில் வந்திருக்கிறார். மகனே, மகளே, உனக்காக வந்திருக்கிறார், உன் குடும்பத்துக்காக வந்திருக்கிறார், உன் பிள்ளைகளுக்காக வந்திருக்கிறார், உன் ஜனத்துக்காக வந்திருக்கிறார். அந்த நல்ல தேவனுடைய பொண்ணு முகத்தை நோக்கி பார்ப்போம். காத்திருக்குதலில் திடமனதாயிருங்க. வருஷங்கள் கடந்து போனதினால் சோர்ந்து போகாதிருங்க. ஒவ்வொரு விடியலும் வருகிற பிரச்சனைகள் புதிது புதிதாயிருக்கிறது என்று தேவனுடைய பிள்ளைகளை சோர்ந்து போகாதிருங்கள். வரட்டும், என்ன பிரச்சனைகள் வரட்டும், என்ன போராட்டங்கள் வரட்டும், சொல்லுங்க, எனக்கு ஒரு மாறுதல் வரும், அது இயேசு தருவார். என்னை கண்டும் காணாமலும் போகிற இந்த உலகத்தில் ஒரு வாழ்க்கை எனக்கு வரும், அது என் இயேசு தருவார். நம்முடைய தேவன் நமக்கு தருவார். நாமளும் பாடுவோம், நம்மையும் பாட வைப்பார் நம்முடைய ஆண்டவர். நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே, நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே, அருகில் வந்தாரே, மனது உருகினாரே. ஓ ஓ ஓ, நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. எல்லாரும் எழும்பி நிற்போமா? நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே, என்னை கண்டாரே, அணைத்து கொண்டாரே. எல்லாரும் கரங்களை தட்டி பாடுங்க. என்னை கண்டாரே, அணைத்து கொண்டாரே. ஓ நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. கரங்களை தட்டி சத்தமா பாடுங்க. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி. நாமளும் பாடுவோம் உற்சாகத்தோடு. ரசத்தை வார்த்தாரே, ரட்சிப்பை தந்தாரே. ரசத்தை வார்த்தாரே, ரட்சிப்பை தந்தாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. நல்ல சமாரியன் என்னை தேடி வந்தாரே, என்னை வார்த்தாரே, அபிஷேகம் செய்தாரே. என்னை வார்த்தாரே, அபிஷேகம் செய்தாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. கலங்காதே தேவனுடைய பிள்ளையே, நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. காயம் கட்டினாரே, என்னை தோள் மேல் சுமந்தாரே. காயோ கட்டினாரே, என்னை தோள் மேல் சுமந்தாரே. ஆஹா, நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே, சபையில் சேர்த்தாரே, வசனத்தால் காப்பாரே, சபையில் சேர்த்தாரே, வசனத்தால் காப்பாரே. நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே, நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. அதிசீக்கிரத்தில் வரப்போகிற ஆத்ம மணவாளர் மீண்டும் வருவாரே, அழைத்து செல்வாரே, மீண்டும் வருவாரே, நம்மை அழைத்து செல்வாரே. இந்த நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே, நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தாரே. காத்திருக்குதலில் திடமனதாயிருங்கள், மனம் சோர்ந்து போகாதிருங்கள். வருஷங்களாய் காத்திருந்தோம், என்ன கிடைத்தது? உள்ளத்தில் கேள்வி எழும்பும். நம்மை பார்த்து பலர் கேட்பார்கள், நீ காத்திருந்தியே, சென்ற வருஷம் காத்திருந்தியே, 5 வருஷங்களாய் நீ காத்திருக்கிறாயே, 10 வருஷங்களாய் நீ காத்திருக்கிறாயே, நீ காத்திருந்து காத்திருந்து கண்டது என்ன? இந்த உலகம் கேட்கும். கலங்காதே தேவனுடைய பிள்ளையே, இப்பொழுதும் சொல்லு, இன்னைக்கும் சொல்லு, எனக்கு ஒரு மாறுதல் வரும். என் குடும்பத்தின் சூழ்நிலைக்கு ஒரு மாறுதல் வரும். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைக்கு ஒரு மாறுதல் வரும். என் மக்கள் ஆனாலும், என் மருமக்கள் ஆனாலும், என் பேர பிள்ளைகள் ஆனாலும், தேவன் எனக்கு தந்த பெற்றோர் ஆனாலும், உறவுகள் ஆனாலும், யாரா இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு மாறுதல் வரும். எங்க குடும்பங்களில் ஒரு மாறுதல் வரும். தேவனுடைய கிரியை நடக்கும். காத்திருந்து காத்திருந்து இளைத்து போன தேவனுடைய பிள்ளையே, நீ யாருக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய்? அவர்களுக்கு ஒரு மாறுதல் வரும். நீ கதறி கேட்கிற விஷயங்களின் மேல கர்த்தர் உனக்கு ஒரு மாறுதலை தருவார். அகநம்பிக்கையோடு நீ ஜெபம் பண்ணினால், விசுவாசத்தோடு நீ காத்திருந்தால், குறைகளை அறிக்கையிட்டு நீ ஜெபம் பண்ணினால், மாறுபாடான வழிகளை விட்டு கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடந்தால், என் கர்த்தரை மறவாமல் அவரை நினைத்து அவருக்கு பிரியமானவைகளை நீ செய்தால் நீ வெட்கப்படவே மாட்டாய். இன்னும் நான் காத்திருக்கணுமா? காத்திரு மகனே. யாரும் வரல, இயேசு வருவார், அவர் மனதுருகுவார். நீ கேட்டாலும் கேளாவிட்டாலும் நீ காத்திருக்கும் விடுதல் அது தேவன் உனக்கு தருவார். உன் காத்திருக்குதலுக்கு ஒரு முடிவை உண்டாக்குவார். யோபுவை கைவிடாத தேவன், 38 வருஷ வியாதியஸ்தனை கைவிடாத தெய்வம், கள்ளர் கையில் அகப்பட்டு குற்றுயிராய் கிடந்த மனிதனை கண்டும் காணாதவர் போல கடந்து செல்லாத நல்ல சமாரியன் உன்னை கைவிட மாட்டார். திட மனசோடு கூட என் ஆண்டவருக்கு காத்திரு. எந்த காத்திருக்குதல் உம்முடைய பிள்ளைகள் இந்த நாட்களில உள்ளத்தின் உள்ளறைகளிலே வைத்து உம்மிடத்தில் எதிர்பார்த்திருக்கிறார்கள், அந்த காத்திருக்குதலின் பலன் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி அடிமை கண்ணீரோடு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எனக்கு போ வரும் ஒரு மாறுதல் என்று காத்திருந்த யோபுவுக்கு என்னே ஆச்சரியமான ஒரு மாறுதலை கொடுத்தீர் ஆண்டவரே. ஒரு மாறுதலுக்காய் ஏங்கி தவித்த பெதஸ்தா குளத்தண்டை இறந்த வியாதியஸ்தனுக்கு என்னே ஆச்சரியமான ஒரு மாறுதலை கொடுத்தீர் ஆண்டவரே. குற்றுயிரும் கொலை உயிருமாய் கிடந்தவனை தூக்கி எடுத்து அவனுடைய வாழ்க்கையின் சரித்திரத்தின் ஏடுகளையும் ஆண்டவரே திருத்தி எழுதின தெய்வம், கண்ணீரோடு பிரார்த்திக்கிற என் அன்பு கண்மணிகளுக்காக மாறுதல் உண்டு பண்ணுகிற நீர் இறங்கி வந்து யாரும் அருகில் செல்லாத உம்முடைய பிள்ளைகளுடைய அருகில் நீர் சென்று, யாரும் அணைக்காத உம்முடைய பிள்ளைகளை நீர் அணைத்து, யாரும் பேசாத உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசி, யாரும் அரவணைக்காத உம்முடைய பிள்ளைகளை அரவணைச்சு, உம்முடைய பிள்ளைகளை தூக்கி தோளில் போட்டு, யாரும் உம்முடைய பிள்ளைகளை தங்கள் சுய வாகனங்களில் ஏற்றி கொண்டு போக மறுக்கிற ஸ்தானத்தில் நீர் உம்முடைய பிள்ளைகளை சுமந்து நீர் சேர்க்க வேண்டிய இடத்தில் உம்முடைய பிள்ளைகளை சேர்த்து உம்முடைய பிள்ளைகளுக்கு சரித்திரம் உண்டு பண்ண வேண்டும் என்று சரித்திர நாயகன் இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தை நிறைவேறக்கூடாதபடி, உம்முடைய வசனம் உம்முடைய பிள்ளைகளுக்குள் கிரியை செய்யக்கூடாதபடி அவிசுவாசங்களையும் சந்தேகங்களையும் கொண்டு வந்து ஆர்வத்தை கெடுத்து மன உற்சாகத்தோடு ஜெபிக்க கூடாதபடி, விசுவாசிக்க கூடாதபடி சத்துரு கொண்டு வருகிற எல்லா சதிகளும் முறியடித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யணும். வருகை வரையிலும் நிலைநிறுத்திக் கொள்ளும் இயேசு மூலியமாக நல்ல பிதாவே, ஆமென்.